இது காதலா, முதல் காதலா, ஒரு பெண்ணிடம் உருவானதா? இது நிலைக்குமா, நீடிக்குமா நெஞ்சே?
தலை வலிக்கிற மாதிரி இருக்கே. காஃபி குடிச்சா பெட்டராக இருக்கும். காஃபி சரி, ஓகே, காஃபி தானே, நம்மளே போய் ப்ரிப்பேர் பண்ணலாம். அதான் கரெக்டு. எல்லாம் இவங்க எப்போ வருது, நான் எப்போ காஃபி குடிக்கிறது? இன்னும் ஒர்க் கொஞ்சம் பெண்டிங் இருக்குது. காஃபி குடிச்சாதான் ரிலாக்ஸாக அடுத்த ஒர்க் போக முடியும். காஃபி குடிக்க வேண்டியதான்.
இன்னைக்கு எனக்கு என்னாச்சு? ஏன் இப்படி வயிறு வலிக்குது? எப்பயும் இருக்கிறத விட இன்னைக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்க மாதிரி இருக்கே. இதுக்கு தான் பெரியவங்க சொல்கிறத கேட்கணுன்றது. அண்ணி போனோன்னே அது ரொம்ப கசப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு கீழே ஊற்றிட்டேன். சரியாகவே குடிக்கலை. அதனால கூட பெயின் கண்ட்ரோல் ஆகாமல் இருக்குமோ? குடிச்சிருந்தா ஓகேவா இருந்திருக்குமோ? இப்போ என்ன பண்ணுறது? என்னால் முடியலையே. குக்கக்காவும் வீடு வரையும் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. நான் பார்த்துக்கிறேன்னு சொன்னனால இப்போ நான் எப்படி, என்னால் முடியலையே, என்ன பண்ணுறது? அவங்க வர்றதுக்கு எப்படி இன்னும் 2 மணி நேரத்துக்கு மேலே ஆகும். அவ்வளோ நேரம் வரையும் ஐயோ, ஒன்று பண்ணலாமா? நம்மளே கிச்சனுக்கு போய் அந்த கஷாயத்தை மறுபடியும் ரெடி பண்ணி குடிக்கலாமா? ஆமாம், என்னால் முடியல, அதை தான் பண்ணணும் போல். சரி போவோம். அம்மா, என்னால் வலி தாங்கவே முடியல. இந்த இன்க்ரீடியன்ஸ்லாம் எங்கே இருக்குன்னு தெரிலையே. ஜீரகம் இதோ இருக்கு.
இவ்வளோ பெரிய வீட்டில் காஃபி போட்டு கொடுக்குறதுக்கு ஒரு ஆள் இருக்காங்களா? இருந்தால் எல்லாரும் இருக்குது, போனால் மொத்தமாக போயிடுது. அவங்களும் சொல்லி என்ன குத்தம்? அவங்க இருக்க என்ன சொன்னாங்க? நம்ம தானே போக சொல்லிட்டோம். காஃபி தானே, என்ன பெரிய விஷயமா? போய் ப்ரிப்பேர் பண்ணி குடிக்கலாம். என்ன சவுண்ட் அது? நம்ம மட்டும்தானே வீட்டில் இருக்கோம், யாருமே இல்லையே. கிச்சனில் யாரு? ஓஹோ, ஒருவேளை எல்லாரும் கோயிலுக்கு போயிருக்காங்கன்னு நினச்சிட்டு எவனாவது வீட்டுக்குள்ளே பூந்துட்டானா இருக்கும்.
எவனா இருந்தாலும் முதல்ல அடி, அப்புறம் தான் பேச்சு. இன்னைக்கு செத்தடா என்கிட்ட.
வழியில் என்ன பண்ணுறோன்னே தெரியாமல் பாத்திரத்தெல்லாம் கீழே தள்ளி விட்டோமே. சரி, தண்ணி கொதிக்கட்டும். லெமன் எங்கே இருக்குன்னு பார்க்கலாம். ஆத்தி, என்ன சவுண்ட் அது? யார் இருக்கா வீட்டுக்குள்ள? நம்ம மட்டும்தானே இருக்கோம், யாருமே இல்லையே. ஏதோ கிளாஸ் உடஞ்ச மாதிரி சத்தம் கேட்டது. ஐயோ, அண்ணி சொன்ன மாதிரி என்ன யாராவது இருந்துக்கோ சொல்லியிருந்துருக்கலாமோ? யாரு? பயமா இருக்கே. ச்சே ச்சே, நம்ம பயத்தை வெளியே காமிக்கக்கூடாது. இன்னைக்கு யாராக இருந்தாலும் கை பாத்துறணும். யாருன்னு இன்னைக்கு பார்த்துருவோம். என் கையில் கிடைச்சிங்க இன்னைக்கு நீங்கள் சட்னி தான்.
என் வீட்லயே திருடுனா, அதுவும் நான் இருக்கும்போது.
இன்னைக்கு அவனை அடிக்கிற அடியில் அவன் என்ன ஆகுறான்னு பாரு.
ஏய் ஏய்,
கடவுளே கடவுளே கடவுளே, கப்பத்து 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 கப்பத்துப்பா.
வாட்? ஏய் ஏய், உனக்கு ஒழுங்காவே நடந்து வர தெரியாதா?
அது அது வந்து
என்ன வந்து போயின்னு இருக்க?
ஆமாம், எல்லாரும் கோயிலுக்கு தானே போயிருக்காங்க. நீங்கள் எப்போ வந்தீங்க? கோயிலுக்கு தானே போனீங்க?
நான் சொன்னனா உன்கிட்ட நான் கோயிலுக்கு போயிருக்கேன்னு சொன்னனா?
இல்லை அண்ணி, எல்லாரும் தான் கோயிலுக்கு போயிருக்கோன்னு.
ஆமா, எல்லாரும் தானே கோயிலுக்கு போயிருக்காங்க. நீங்க என்ன பண்ற?
ம், நீங்கள் இங்கே என்ன பண்ணுறீங்களோ அதான்.
வாட்?
நான் கோயிலுக்கு போகவே இல்லையே.
கோயிலுக்கு போகலையா? அப்ப இங்க என்ன பண்ற?
ஆமாம், நான் கோயிலுக்கு போகலை. கிச்சனில் இருந்தேன். அப்போ வெளியே ஏதோ சவுண்டு கேட்டது. ஒரு வேளை திருடனா?
என்ன?
அதான் யாருமே இல்லாத வீட்டில் சவுண்டு கேட்ட உடனே ஒரு வேளை திருடனா இருப்பானோ அப்படின்ட்டு கத்தி எடுத்துகிட்டு வந்தேன்.
எது?
ஆமாம், நீங்கள் இங்கே என்ன பண்ணுறீங்க?
ம், சும்மா. ஆமா, திருடனை தானே கண்டுபிடிக்க வந்த? திருடனை பார்த்தோன்னே ஓடி போய் இப்படி கட்டி பிடிச்சிப்பியா?
ஐயோ, அசிங்கப்படுத்துகிறாங்களே.
அது அது வந்து திடீர்னு உங்களை பார்த்த உடனே ரொம்ப பயமாக இருந்ததா, அதான் டக்குன்னு ஓடி வந்து. சாரி.
இது புது விதமாக இருக்கு. கத்தியால குத்த வந்துட்டு கட்டி பிடிக்கிற. ம்.
ஐயோ.
கத்திக்குள்ள மரியாதையே போச்சு போ.
இல்லை, அது ஆ.
என்ன?
ஆமாம், ஆ.
ஏய், என்னாச்சு?
ஆ, அது அது ஒன்றும் இல்லை அம்மா.
ஏய், என்னாச்சு?
அது அது வந்து அது ஸ்டொமக் பெயின்.
ஸ்டொமக் பெயினா? என்னாச்சு? ரொம்ப சிவியரா இருக்கா?
ஆ, ஆமாம், ஆ ஆ ஆமாம்.
ஏய், என்னாச்சு? ரொம்ப பெயினா இருக்கா? ஹாஸ்பிட்டல் வேணா போலாமா?
ஐயோ, ஆஹா, அது வந்து இல்லை, இது சரியாயிரும்.
வாட்? வயிறு வலிக்குதுன்னு இவ்வளோ கஷ்டப்படுற, சரியாயிரும்னு சொல்ற?
ஆ, அது அது அப்படிதான், கொஞ்ச நேரத்தில் சரியாயிரும்.
ஏன், நீ என்ன டாக்டரா? கொஞ்ச நேரத்தில் சரியாயிரும் உனக்கு எப்படி தெரியும்? இவ்வளோ பெயின்ல கஷ்டப்பட்டுட்டு இருக்க, ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டா வேணான்னு சரியாயிரும்ன்ற?
அது அப்படிதான் இருக்கும், கொஞ்ச நேரத்தில் சரியாயிரும். அது அப்படிதான் இருக்கும். இதுக்கு ஹாஸ்பிட்டல்லாம் போகக்கூடாது.
வாட்? என்ன சொல்ற நீ?
ஐயோ, மாட்டிக்கிட்டேனே. இவர் விடுற மாதிரி தெரியலையே. அம்மா, இந்த வயிறு வலி வேற. அது அது வந்து அது அப்படிதான், கொஞ்ச நேரத்தில் சரியாயிரும். இதுக்கெல்லாம் ஹாஸ்பிட்டல் போக மாட்டோம்.
எப்படி சரியாகும்? இவ்வளோ பெயின்ல கஷ்டப்பட்டுட்டு இருக்க, ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டா வர மாட்டேங்கிற. உனக்கு என்ன பைத்தியமா? எங்க வீட்டில் வேற யாருமே இல்லை. உங்க அம்மா எங்களை நம்பி தானே இங்க விட்டுட்டு போயிருக்காங்க. அப்படி இருக்கும்போது வா, ஹாஸ்பிட்டல் போலாம்.
ஐயோ, ஏன் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க? கொஞ்ச நேரத்தில் சரியாயிரும். நீங்கள் போய் உங்கள் ஒர்க் பாருங்கள். நான் போய் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தால் சரியாக போயிடும்.
நானா புரிஞ்சுக்க மாட்டேங்கிறேன்? நீ தான் யூஸ்லெஸ்ஸாக இருக்க. இவ்வளோ உடம்பு சரியில்லாதோட ஹாஸ்பிட்டல் வர மாட்டேன்னு அடம் பிடிக்கிற. உங்க அம்மா அப்பா கிட்ட யார் பதில் சொல்றது? முத கிளம்ப, ஹாஸ்பிட்டல் போலாம்.
ஏங்க, நான் தான் சொல்கிறேன்ல, இதுக்கெல்லாம் ஹாஸ்பிட்டல் போகக்கூடாதுன்னு.
அதான் ஏன்?
நான் பீரியட்ஸ்.
What?
ஆமாம்.
Oh, I'm sorry.
ம், நீங்கள் போய் உங்கள் ஒர்க் பாருங்கள், நான் ரூம் போகிறேன்.
ம். சீ, என்னடா இதெல்லாம்? ஐயோ, காஃபிக்கு போட வந்து என்னென்னவோ ஆகிப்போச்சு. நான் இன்னும் கொஞ்ச நேரம் அடுத்த மீட்டிங் அட்டன் பண்ணணும். காஃபி வேணாம், ஒன்றும் வேணாம். இப்போ முடியல. சரி, நம்ம போய் நம்ம ஒர்க்கை பார்க்கலாம்.
ஆ.
ஐயோ, பொண்ணு காலை விடமா, ஏன் காலை தொட்டுட்டு இருக்க?
பரவாயில்ல ஆண்டி, அடிபட்டிருக்குல. நீலாம்பரி, அப்படி என்ன அவசரம்? பார்த்து வர மாட்டியா? இங்க பாரு, காலில் அடிபட்டிருக்கு. உன் பசங்க தெரிஞ்சதா என்ன ஆகும் தெரியும்ல?
பார்த்து தான் வந்தேன். ஆனால் அது எப்படின்னு ஆ
அவ்வளோதான் ஆண்டி, கொஞ்ச நேரம் தான் வலிக்குது ஆண்டி, அவ்வளோதான்.
இல்லைம்மா, நீ முத கையெடு, என் காலை பிடிச்சிட்டு இருக்க.
ஐயோ ஆண்டி, அடிபட்டிருக்கு பாருங்க, காலை பிடிச்சிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. இருங்க, இதோ அவ்வளோதான். இன்னைக்கு காலைல என்னடானா அவளாவே வந்து மோதிட்டு இவன் மேலே பழி தூக்கி போட்டான். ஆனால் இங்கே பாரு, யாரோ ஒரு பொண்ணு காலத்துக்கு அவன் மேலே வச்சு அவளுக்கு கால் வலியை சரி பண்ணிட்டு இருக்கா. இப்படியும் பொண்ணுங்க இருக்க தான் செய்கிறாங்க. எங்கே ஆண்டி வலிக்குது?
அங்கே கொஞ்சம் தான்.
எங்கே ஆண்டி?
ஆ ஆ, அதான் அதான். ஐயோ வலிக்குது.
கொஞ்ச நேரம் வலியை பொறுத்துக்கோங்க ஆண்டி, அவ்வளோதான்.
ஆ.
நீலாம்பரி, அதான் சொல்கிறேன்ல, சுளுக்கு தான் பிடிச்சிருக்கு. கொஞ்ச நேரம் வலியை பொறுத்துக்கோ, சீக்கிரமாகவே அது நீவி விட்டால் சரியாக போயிடும். மெதுவாகவே பண்ணுறேன் ஆண்டி.
ஆ.
அவ்வளோதான் அவ்வளோதான் ஆண்டி, அவ்வளோதான் முடிஞ்சுது. அவ்வளோதான் நீலாம்பரி, முடிஞ்சுது. இப்போ லைட்டாக கால் அசைச்சு பாருங்க ஆண்டி, உங்களுக்கு பெட்டராக ஃபீல் ஆகும்னு நினைக்கிறேன்.
ஆ.
ம், லைட்டாக காலை அசைச்சு பாருங்க.
ம் ஆ ஆமாம்மா, பரவாயில்லையே.
இப்போ மெதுவாக காலை ஊனுங்க, ஸ்ட்ரெயின் பண்ணிக்காதுங்க ஆண்டி.
ஆ ஓகேம்மா, நீ முத காலை விடு. எவ்வளோ நேரம் காலை பிடிச்சிட்டே இருப்ப?
ஐயோ ஆண்டி பரவாயில்ல. Are you feeling better aunty?
ஐயா பரவாயில்லையே, நல்லாவே இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கு. பெயின் நல்லாவே குறைஞ்சிருக்கு.
இந்தாம்மா பொண்ணு, நீ நல்ல நேரத்துக்கு வந்த, இல்லைன்னு வச்சுக்கோ அவ்வளோதான். அப்படிலாம் இல்லை பாட்டி, அது லைட்டான சுளுக்கு தான். அப்படியே விட்டுட்டோன்னா 2-3 நாள் கழித்து கால் பயங்கரமாக வீங்கிட்டு அப்புறம் எக்ஸ்ரே ஸ்கேனு தேவையில்லாமல் ஹாஸ்பிட்டல் செலவு தான் அதிகமாகும். இப்போ பாருங்கள், 5 நிமிஷம் வலியை பொறுத்தீங்க, ஈஸியாக பெயினும் குறைஞ்சிருச்சு. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் சரியாக போயிடும். கொஞ்ச நேரம் ஸ்ட்ரெயின் பண்ணாதீங்க, அமைதியாக ஒரு இடத்துல உட்காருங்க, ரெஸ்ட் எடுங்க. அப்புறமா வீட்டுக்கு கிளம்பி போங்க. அப்புறம் வீட்டுக்கு போனதுக்கப்புறமா ரொம்பலாம் நடக்காதீங்க, ஒரு நாள் தான், அப்புறம் ஓகே ஆகிடும் அதுவே ஆட்டோமேட்டிக்காக. இதுவே 2-3 நாள் அப்படியே விட்டுருந்தனாலோ இல்லைன்னா ஹாஸ்பிட்டல் போயிருந்தாலோ ஃப்ராக்சர் ஆயிடுச்சு அப்படி அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பில்லை போட்டு தீட்டிடுவானுங்க. இதுக்கு நம்ம மக்களுக்கு தெரியாம தான் அவனும் உடனே ஹாஸ்பிட்டல் ஓடிட்டு இருக்காங்க. சாதாரண சுளுக்கு தான் ஆண்டி, ஒன்றும் பயப்பட தேவையில்லை. இப்போ உங்களுக்கு ஓகேவா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமாடா, நீ சொல்கிறது கூட கரெக்டு தான். இல்லைன்னா வலி உயிர் போச்சு. கண்டிப்பாக நான் ஹாஸ்பிட்டல் தான் கிளம்பி போயிருப்பேன். இப்போ எவ்வளோ பெட்டராக இருக்குது. தேங்க்யூடா.
பரவாயில்ல ஆண்டி, இருக்கட்டும். இந்த காலத்தில் அடிபட்டு கிடந்தாவே கூட இருந்து செல்ஃபி எடுத்துகிட்டு போகிறாங்க, இல்லைன்னா கண்டுக்காமல் விட்டுட்டு போயிடுறாங்க. அப்படி இருக்கும்போது அவள் காலை உன் மடி மேலே தூக்கி வச்சு அந்த சுளுக்கு எடுத்து விட்டேன். தேங்க்யூம்மா. நீ இல்லைன்னு வச்சுக்கோ, என் பேரங்களுக்கு நான் என்ன பதில் சொல்லியிருப்பேனே தெரியாது. அவங்க அம்மா கொண்டுன்னு அவ்வளோதான். நான் என்ன பாட்டி பண்ணினேன்? சும்மா லைட்டாக அதை நீவி விட்டேன், அவ்வளோதான். அது ஓகேவாயிடுச்சு, ரொம்பலாம் பெருசாக அடிப்படலை. அப்புறம் ஆண்டி வீட்டில் போய் உப்பு ஊத்துறோம், இல்லைன்னா ஹாட் வாட்டரில் ஊத்துறம் கொடுங்க, அது இன்னும் பெட்டராக இருக்கும்.
வாங்க வாங்க நீலாம்பரி, உங்களை பார்க்கணும்னு நினச்சிட்டே இருந்தேன், பார்க்கவே முடியல. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அம்மா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாம்மா?
புவனா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்டி அம்மா. நீ எப்படி இருக்க? வீட்டில் எல்லாரும் எப்படிம்மா இருக்காங்க? ம், எல்லாரும் நல்லா இருக்கோம்மா. இதோ பொண்ணு. அப்படியா? உன் பொண்ணா?
ஓ அப்படியா?
ஆமாம், கோயிலுக்கு சாமி கும்பிட வந்தோம். அதான் எங்கட காணாமன்னு பார்த்தா உங்களோட பேசிகிட்டு இருக்கா. அதானே பார்த்தேன், இந்த காலத்துல இப்படி நல்ல குணம் உள்ள பிள்ளையானு. உன் பொண்ணா? அதான் எல்லாம் இருக்கு. <laughs> ரொம்ப நல்ல பொண்ணா இருக்கா, ரொம்ப நல்லாவே வளர்த்துருக்க.
அப்புறம் வீட்டுக்கு ஒரு நாள் வாங்க. நான் இன்வைட் பண்ணாதான் வருவீங்களா என்ன? உங்களெல்லாம் பார்த்து எவ்வளோ நாளாச்சு. நாங்களாம் பார்த்து பேசினாதான். உங்கள் ஊருக்கு தான் வந்திருக்கோம், எங்களை என்னென்னு கவனிச்சுக்க மாட்டேங்கிறீங்க.
சே சே, அப்படிலாம் இல்லை, சொல்லிட்டு தான் இருந்தார் போகணுன்ட்டு. தீபாவளி வேறு வருது, திருவிழா இந்த டைமில் வந்துருச்சா, அதனால தான் ஒரே வேலையாக இருக்கும். கண்டிப்பாக நான் வரேன். ஏ அதான் நாளன்னைக்கு நம்ம வாண்டுக்குட்டிக்கு பர்த்டே ஃபங்க்ஷன் வச்சிருக்கோம்ல, அப்போவே இவங்களெல்லாம் கூப்பிட வரட்டும் வீட்டுக்கு.
ஆமாம்ல. ஆ சரி சரிங்க அத்தை, நான் வீட்டுக்கே போய் கூப்பிடுறேன்.
ஐயோ அதெல்லாம் வேண்டாம், நாளன்னைக்கு தானே கண்டிப்பாக வந்துடுறோம்.
பரவாயில்ல இருக்கட்டும் புவனா, மரியாதைன்னு ஒன்று இருக்குல்ல. கண்டிப்பாக வீட்டில் வந்து உங்களை இன்வைட் பண்ணுறேன். ஓகே சரியா?
ஆ சரிங்க நீலாம்பரி. ஏம்மா உன்னை தேனும் உன் ரவுடியும் தேடிட்டு இருந்தாங்க, போய் பாரு. ஆமாம்மா மறந்தே போயிட்டேன், சூடம் வாங்கிட்டு வர சொன்னாலுங்க, அதுக்கு தான் வந்தேன். அப்படியே ஆன்ட்டி கூட பேசிட்டு நின்றுட்டேன். சரிம்மா நீங்கள் பேசிகிட்டு இருங்க, நான் போய் பார்த்துட்டு வரேன். ம் சரிம்மா, சீக்கிரம் போய் சாமி கும்பிட்டுட்டு வா, வீட்டுக்கு போகணும்ல. இதோ வந்துடுறேம்மா. வரேன் ஆண்டி. பாட்டி வரேன் பாட்டி. ஓகேடா கண்ணா.
பாய்.
உன் பொண்ணு வந்து எனக்கு ஒரு நல்ல காரியம் பண்ணா, இல்லைன்னா அவ்வளோதான். அப்படி என்ன பண்ணா? என்ன பண்ணால நல்லா கேட்டப்போ. இதோ நீலாம்பரி நடந்து வரும்போது இந்த தண்ணி இருந்திருக்கும் போல, கால் ஸ்லிப் ஆகி கீழே விழ பார்த்தா. அவள் தான் வந்து பிடிக்கவும் செஞ்சா, காலும் சுழுக்க பிடிச்சிக்கிச்சு போல. அவள் தான் இப்போ சரி பண்ணி விட்டா. இல்லைன்னா வீட்டில் போய் நான் என்ன பதில் சொல்லியிருப்பனோ தெரியல. அவ எப்போவுமே அப்படிதான்.
ரொம்ப நல்ல பொண்ணாக இருக்கா.
ஆமாம்மா, நாளைக்கு ஃபங்க்ஷன் போது அவளை கூட்டிகிட்டு வர மறந்துடாத, கண்டிப்பாக அவளை கூட்டிகிட்டு வா. கண்டிப்பாம்மா.
ஏங்க உங்களுக்கு ரெண்டு பையன்?
ஆமாங்க.
அப்போது இந்த
ஆமாங்க.
ஓ சரி சரிங்க சரிங்க, ஏதோ தப்பாக எடுத்துக்காதீங்க.
ஐயோ இதில் என்னங்க இருக்கு? ம் பரவாயில்லைங்க. சரிங்க, உங்களை நான் அப்புறமா பார்க்கட்டுமா? வீட்டில் கொஞ்சம் வேலை இருக்கு, அதெல்லாம் போட்டுட்டா கோயிலுக்கு ஓடி வந்தேன்.
யா யா ஷூர். ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக
கண்டிப்பாக நாளைக்கு நீ ஃபேமிலியோட வரணும். வந்துடுறேம்மா.
நான் வந்து வீட்டில் வந்து இன்வைட் பண்ணிட்டு வரேன்.
பரவாயில்ல இருக்கட்டும்.
<laughs> உங்களுக்கு மட்டும் தனியாக வர போகிறேன். இன்னும் ரெண்டு மூணு பேர் சொல்லணும். அப்படியே உங்கள் வீட்டுக்கு வரேன். அப்படியே உங்கள் வீட்டுக்கு வரலாம்ல?
ஐயோ, எப்போவுமே உங்கள் வருகைக்காக எங்கள் வீட்டு கதவு திறந்தே தான் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள்லாம் வரணும்.
<laughs> கண்டிப்பாக வரோம்.
சரி, அப்போ கிளம்பட்டா? வரேம்மா, வரேங்க.
ம், வாங்க.
ஆ சரிம்மா. புவனா குழந்தையா இருக்கும் போதிருந்தே நல்லா எனக்கு தெரியும். ரொம்ப நல்ல பொண்ணு. பொண்ணையும் கூட அப்படிதான் வளர்த்துருக்கால.
அத்தை, அந்த பொண்ணு.
என்னம்மா, என்ன நிலைமை சொல்கிற?
ஆமாத்த.
ஓ அப்படியா? என்ன ஆண்டவன் இப்படிலாம் பண்ணுறானோ?
ஆமாத்த. சரிங்க அத்தை, நம்ம இப்போ கிளம்பலாமா?
ம், போகலாம். காலை பார்த்து வை. அந்த பொண்ணு சொன்ன மாதிரி ஸ்ட்ரெயின் பண்ணிக்காத.
ஆ சரிங்க அத்தை, இப்போ எனக்கு எவ்வளோ பெட்டராக இருக்குது.
பெட்டராக இருக்குன்னு ஸ்ட்ரெயின் பண்ணாத, அதான் சொன்னால. அப்புறம் மறுபடியும் பெயின் வந்துச்சு என்ன பண்ணுறது? நம்மளும் அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கணும். வீட்டுக்கு போனோடனே ஹாட் வாட்டர் வச்சு ஃபஸ்ட்டு ஒத்தரம் கொடுக்கணும். ஞாபகப்படுத்த என்ன?
சரிங்க அத்தை.
ம், வா போகலாமா?
போகலாம் அத்தை.
ஷோ, பாவமாவும் இருக்கு. நம்ம அப்படியே விட்டுட்டு வந்திருக்க கூடாதோ? என்ன பண்ணுவா? ரொம்ப பெயினில் கஷ்டப்பட்டால. என்ன பண்ணுறான்னு போய் பார்க்கலாமா? ம், எதுக்கு நம்ம தேவையில்லாத? நமக்கு இருக்க 1008 வேலை, இது ரொம்ப முக்கியமா? ம்ஹும். முடியல. பெட்ரு என்ன பண்ணுறேன்னு பார்த்துட்டு வந்துடலாம். தூங்கிட்டு இருந்தாலும் நிம்மதியாக வந்து தூங்கினாலும் ஒர்க் பண்ணலாம். இல்லைன்னா என்ன பண்ணிட்டு இருக்கான்னு அதே மைண்டில் ஓடிட்டுருக்கு. ஆமாம், நம்ம போய் என்ன பண்ணுறேன்னு பார்த்துட்டு வந்துடலாம்.